சென்னையிலிருந்து சுமார் தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான பெருமாள் கோவிலை நாம் இன்றைக்கு தரிசிக்க இருக்கின்றோம். மூன்று அடுக்குமாடி கோவில், ஒன்பது பெருமாள் அருள் பாலிக்கும் ஒரு அற்புத திருக்கோவில், ஐந்து வெவ்வேறு கோலங்களில் வரதர் காட்சி தரும் ஒரு அற்புத திருக்கோவில், மும்மூர்த்திகளும் ஒரே இடத்தில் அருள் பாலிக்கும் ஒரு அற்புதமான திருக்கோவில். பிரம்மா, ருத்ரன், பூதேவி, மார்க்கண்டேயர் ஆகியோர் வழிபட்டு முக்தி அடைந்த ஒரு அற்புத திருத்தலம். நம் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புத திருக்கோவில் இந்த திருக்கோவில். சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோவில், உத்திரமேரூர். இத்திருக்கோவிலின் முழு விவரங்களையும் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இத்திருக்கோவிலானது மூன்று அடுக்குகளாக மூன்று தளங்களை கொண்டுள்ளதாக அமைக்கப்பட்டுள்ளது. அடித்தட்டில் உள்ள கருவறையில் பெருமாள் சுந்தர வரதராஜ பெருமாள் எனும் திருநாமத்தில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த சுந்தர வரதராஜ பெருமாளை தவிர அடித்தளத்திலேயே அச்சுத வரதர், அனிருத்த வரதர், கல்யாண வரதர், ஆனந்தவல்லி தாயாரும் திருக்காட்சி தருகிறார்கள். அடுத்த தளத்தில் வைகுண்ட வரதராக அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். யோக நரசிம்மர், லட்சுமி வராகர் மற்றும் ஆதிசேஷரும் இந்த இரண்டாவது தளத்தில் காட்சி தருகிறார்கள். மூன்றாவது தளத்தில் ரங்கநாத வரதராக சயன கோலத்தில் காட்சி தருகிறார். இப்படி பெருமாள் மூன்று கோலங்களில் நின்ற கோலத்திலும் அமர்ந்த கோலத்திலும் சயன கோலத்திலும் காட்சி தரும் ஒரு அற்புதமான திருக்கோவில் இந்த சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோவில் உத்திரமேரூர். இந்த திருக்கோவிலில் இப்படி மூன்று தளங்களாக கட்டப்பட்டிருந்தாலும் அவைகளில் வீற்றிருக்கும் மூர்த்தங்கள் நேருக்கு நேர் ஒன்றின் மேல் ஒன்றாக அமைக்கப்படவில்லை. இப்படி விமான அமைப்பும் மூர்த்திகளின் அமைப்பும் கொண்ட கோவில் தமிழகத்தில் அதிகம் காணப்படுவதில்லை. தமிழகத்தில் அமைந்துள்ள அபூர்வமான திருக்கோவில்களில் ஒன்றாக இத்திருக்கோவில் விளங்குகிறது. இத்திருக்கோவிலானது மகாபாரதத்துடன் தொடர்புடையது. பாண்டவ சகோதரர்கள் தங்களின் அக்ஞாதவாச காலத்தில் பெருமாளை வழிபட்ட ஸ்தலம் இந்த சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் எனும் புராண வரலாறுகளில் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த கோவிலில் வழிபட்ட பிறகே அவர்கள் இழந்த அதிகாரமும் வலிமையும் திரும்ப பெற்றதாகவும் ஸ்தல புராணங்களில் சொல்லப்படுகிறது. ஆகையால் இத்திருக்கோவிலுக்கு சென்று இத்திருக்கோவிலில் அருள் பாலிக்கும் ஒன்பது பெருமாளையும் தரிசித்து வழிபட்டால் தோஷங்கள் யாவும் நீங்கி வாழ்க்கையில் சந்தோஷம் பெருகும் என்பதும் நிச்சயம். ஒன்பது பெருமாளையும் ஒரே கோவிலில் தரிசிப்பதென்பது மிகவும் சிறந்தது. ஆகையால் நீங்களும் ஒரு முறையேனும் இத்திருக்கோவிலுக்கு வாருங்கள். உங்களில் அனைத்து தோஷங்களும் விலகிவிடும். இத்திருக்கோவிலானது பல்லவ மன்னர்களால் முதலில் கட்டப்பட்டு பின்னர் சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டதாகவும் கல்வெட்டுகளில் காணப்படுகிறது.
இத்திருக்கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் எனும் இடத்தில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து சுமார் தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள உத்திரமேரூர் எனும் இடத்தில் இத்திருக்கோவில் அமைந்திருக்கிறது. உத்திரமேரூர் பஸ் நிலையத்திலிருந்து மிக அருகாமையில் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. மீண்டும் உங்களுக்காக எங்களின் தேடல்களும் பயணங்களும் தொடர்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை DINUTECH TOURISM CHANNEL தினேஷின் அன்பு வணக்கங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.